உனக்காக பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பூவா?
எஸ்.
எனக்கா?
எஸ்.
என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஏன் பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இல்ல அப்பா,
சம்பந்தமே இல்லாம திடீர்னு இன்னைக்கு ஏன் பூ வாங்கிட்டு வந்தீங்க?
வச்சுக்க.
என்ன பண்ணிட்டு வந்தீங்க?
ஏ, நான் ஒண்ணுமே பண்ணலடி.
ஒண்ணுமே பண்ணலனா அப்புறம் எதுக்கு பூ வாங்கிட்டு வந்தீங்க?
Oh God.
அப்போ
டேய் கண்ணாடி, நேத்து ஏன்டா வேலைக்கு வரல?
எங்க அக்கா பொண்ணுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனாங்க, அதான் வரல.
எங்க குத்துனாங்க?
காதுலண்ணே.
எந்த இடத்துலடா குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே.
நான் கேக்குறது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுதுல்ல.
எந்த இடத்துல குத்துனாங்க?
காதுல தான் குத்துனாங்கண்ணே. இப்ப என்ன குத்துன ஆசாரி ஒரு முறை கூட்டு வரேன், கேட்டு பாக்குறீங்களா?
சரி, அந்த மேட்டர் விடுறான். அந்த பிள்ளைக்கு எந்த இடத்துல மொட்டை அடிச்சாங்க?
தலையில தான்.
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு. தெரியா?
பின்னட்டும் பின்னட்டும். என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு. என்னம்மா தேடுறீங்க?
எங்கேயும் வாயில வச்சத காணோம்.
தின்னுட்டேனம்மா.
தின்னுட்டியா? மாடு மாடு மாட்டுக்கு பிறந்த மாடு.
ஏம்மா?
தின்றதுக்கு அது என்ன குச்சி மிட்டாயா அது?
அப்ப அது இல்லையா?
ஐயோ, தர்மாமீட்டரியா அது?
அப்படின்னா
ஜோரா இருக்கான்னு.
இதுதான் நீங்க மகாராணி மாதிரி பாத்துக்கிற லட்சணமா?
பிடிக்கலன்னா உங்க அப்பாவோட அரண்மனைக்கு கிளம்பி போங்களேங்க.
எங்க வீடு எங்களுக்கு அரண்மனை தான் சார்.
மேடம், நீங்க இந்த மாதிரி சாரு சாருன்னு சொல்லும்போது அப்படியே கடுப்பாகுது மேடம்.
நீங்க மேடம் மேடம்னு சொல்லும் போது எங்களுக்கு இனிக்குமா சார்? ஏண்டா உங்க வண்டியில ஏறணும்னு இருக்கு சார்.
இறங்கி போங்க மேடம், இறங்கி போங்க. உங்களை யார் தடுத்தது?
இதுக்கு மேல பேசினா மூஞ்சிய புரோட்டா கல்ல வச்சு தேய்ச்சு.
என்னுடைய ராஜினாமா கடிதம்.
ராஜினாமாவா? இருக்கிற வேலையை விட்டுட்டு சாப்பாட்டுக்கு என்னடா பண்ற?
பெரிய வேலை. அப்படியே பஞ்சப்படி பயணப்படி கொடுத்துட்டியே. ஆற்றால் ஒரு சுண்டலுக்கும் பொங்கலுக்கு தானே என்ன வேலை வாங்குனீங்க.
சரி சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அது என்ன cover?
This is my appointment order.
Oh.
Government.
எல்லாம் பாருங்க, சுத்தி பாருங்க.
அடேங்க அப்பா, ரொம்ப பிரமாதமா இருக்குடா.
எத்தனை ஏக்கரை தரும்?
யாருக்குடா கணக்கு தெரியும்?
கோடி கணக்குடா, கணக்கே இல்ல. எங்க கொழுத்தாத்தா கொடுத்துட்டாரு.
யாருக்கு?
கவர்மெண்ட்டுக்கு.
எதுக்கு?
தானே தான்.
ஏங்க, இந்த காதலிச்சு கல்யாணம் பண்றது நல்லதா, இல்ல பெத்தவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களே அது நல்லதா?
மருந்து குடிச்ச சத்தம் என்ன, தூக்கு மாட்டி சத்தம் என்ன, ரெண்டும் ஒண்ணுதான்.
பெரிய இடத்துல வாக்கப்பட்டு மகாராணி கணக்குல வாழ போறேன். ஒன்னே மாதிரி சண்டியனுக்கா வாக்கப்படுவேன்?
ஏன் சண்டியனுக்கு வாக்கப்பட்டேன்னா புலிக்குட்டி உரக்கு
வேணாம் சாமி, எனக்கு புள்ளக்குட்டி போதும்.
சரி, உன் புருஷன் நிறைய சம்பாரிச்சார்ல, அவர்கிட்ட ஒரு 2 பவுன் தங்கத்தை வாங்கி நீ மாட்டிருக்கலாமே.
கேட்டேனே, 2 பவுன் சங்கிலி வாங்கி கொடுங்கன்னு நான் கேட்டேனே.
வாங்கி கொடுத்துருப்பாரு.
ஆமா, அவர் வாங்கி கொடுத்தாரு. நீனே ஒரு தங்கம், உனக்கு எதுக்கு உள்ள தங்கம் அப்படின்னு சொல்லி போட்டாருப்பா.
ஓனர் பொண்டாட்டி, செவுரெல்லாம் ஒரே கிராக்கா இருக்கு, கொத்தனார கூட்டிட்டு வந்து பூசண்டி.
அது இருந்தா உனக்கு என்னடா?
பண்ணையில ஒரு கிராக் இருந்தா போதுண்டி.
அண்ணா 1 கிலோ கறி கொடுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, சாப்பிட்டு வந்துடுறேன்.
நீ சாப்பிட்டுட்டு இருக்கிற வரையும் நான் சாப்பிடாம இங்க நிக்கணுமா? நீ தின்னுட்டே இரு, நான் பக்கத்து கடையில போய் வாங்கிக்கிறேன்.
ரெண்டு வாய் சாப்பிட்டு.
அண்ணா 1 லிட்டர் தண்ணி கொடுங்க. எவ்வளோ?
1 லிட்டர் தண்ணி 40 ரூபா கொடுக்கட்டா?
40 ரூபாயா? அண்ணா எங்க பார்த்தாலும் 20 ரூபா விற்கிது, நீங்க மட்டும் 40 ரூபான்னு சொல்றீங்க.
பக்கத்துல என்ன கடை இருக்கு?
பிராந்தி கடை.
பக்கத்துல ஒயின் ஷாப் இருந்ததுன்னா தமிழ்நாட்டுல தண்ணி வேலை தாறுமாறா விற்கும். அப்படி போயிட்டு தண்ணி வாங்கி கொடுப்போ எங்கேயாச்சும்.
சரி சரி. என்னங்க, எங்க அம்மா வீட்டுக்கு நான் போய் 10 நாள் தங்கிட்டு வரேன். வீட்டை பத்திரமா பாத்துக்கோங்க.
ஏண்டி நீ 10 நாள் போய் உங்க அம்மா வீட்டுல உட்காந்துக்கிட்டேன்னா எனக்கு யாரு சோறு ஆக்கி போறது?
ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கோங்க.
ஹோட்டல் சாப்பிடலாம் எனக்கு ஒத்துக்காதுன்னு உனக்கே தெரியும்ல.
நேத்து எங்க சாப்பிட்டோம்?
நேத்து ஹோட்டல்ல சாப்பிட்டோம்.
முந்தா நேத்து?
முந்தா நேத்தும் ஹோட்டல்ல தான் சாப்பிட்டோம்.
அதுக்கு முத நாள்?
அதுக்கு முத நாளும் ஹோட்டல்ல தான் சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன். ஆமா, ஹோட்டல்ல தான் சாப்பிட்டோம்.
என்னங்க, நம்ம டெய்லி ஹோட்டல்ல தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஹோட்டல்ல சாப்பிடுங்க, ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க.
ஆமா, சிலம் போல இவ்வளவு கட்டிக்கிட்டு வந்த நாள்ல இருந்து ஹோட்டல்ல தான் பில்லு கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆகா, இதையே நம்ம இப்பதான் நோட் பண்றோம்.
என்ன கலட்டி விட்டது விட பரவாயில்ல மாப்பிள்ள, பக்கத்துல அவன் மூஞ்சிய பாத்தியா? திருவிழாவுல டெல்லி அப்பள விக்கிற மாதிரி இருக்கான். அவனு போய்.
எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நேற்று உன்னுடையதோ அது இன்று வேற ஒருத்தன்.
ஆனா உன்னை லவ் பண்ணிட்டேன். ஏன் லவ் பண்ண? அதாயா எனக்கு ஒண்ணும் புரியல. உன் முடியும் உன் நிறமும் உன் முகர கட்டையும், ஆனா என்னமோ இருக்கியா உன்கிட்ட.
என்ன பேசாம போற?
என்னத்த பேச?
உங்க அம்மாட்ட கேட்டு வந்து சொல்றேன்னு சொன்ன.
எதை பத்தி?
உன்னை நான் உண்மையில லவ் பண்றேம்மா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தில்ல.
ஓ அதுவா? அதான் உன் வம்சமே கிறுக்கு பையன் வம்சமாமே. அதான் எங்க அம்மா சொல்லுச்சு, அதனாலதான் நான் பேசாம இருந்துகிட்டேன். போப்பா போய் வேலையை பாரு. நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன்.